நமச்சிவாய வாழ்க. நடுநாட்டில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற திருக்கோவிலூர் வீரட்டானேஸ்வரர் கோயில் பற்றி பார்க்கலாம். மூலவர் சிவபெருமான் சுயம்புலிங்கம் மேற்கு பார்த்து வீரட்டானேஸ்வரர் என்ற பெயர் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவரை வழிபடும்போது எண்ணிலடங்கா மன அமைதி ஏற்படுது. அம்மன் பெரிய நாயகியும் வீரட்டானேஸ்வரரும் மேற்கு நோக்கி இருக்கிறது தனி சிறப்பு. கோவில் உள்பிரகாரத்தில் நிறைய சிவலிங்கங்களும் கால்நடை தெய்வமான கல்ராயன், பிரதோஷ நாயனார் மற்றும் யோகநிலை தட்சிணாமூர்த்தி ஆகியோர் சிற்பமும் இருக்குது. சோழர் காலத்து ஔவையார் இந்த தலத்து விநாயகரை பற்றி சீதக்கலப என்னும் விநாயகர் அகவல் பாடலை இயற்றியிருக்காங்க. இந்த பாடலை கேட்டு மகிழ்ந்த விநாயகர் பெரிய யானை உருவம் கொண்டு ஔவையாரை கூட்டிக்கிட்டு கைலாசம் வரைக்கும் போனதா கல்வெட்டுகள் இருக்குது. அந்தகாசுரன் எனும் அசுரனை சிவபெருமான் போர் புரிந்து அழித்த இடம் இந்த இடம். அறுபத்தி நாலு பைரவர்களை உருவாக்கி சிவபெருமான் அவரை வதம் செய்கிறாரு. அறியாமையின் இருளான அந்தகாசுரனை அழித்து சிவபெருமான் வீரட்டேஸ்வரராக மெய்ஞானத்தை போதிக்கிறார். அந்தகாசுரனை பைரவ ஸ்வரூபமாக அழித்த சிவபெருமானுக்கு அந்தகாசுர சம்ஹாரமூர்த்தின்னு இன்னொரு பேரும் இருக்குது. கோயிலில் இது ஒரு தனி சன்னதியாக இருக்குது. செப்பு வடிவில் இருக்கும் அந்தகாசுர சம்ஹாரமூர்த்தி சிலை சோழர் காலத்தில் செய்யப்பட்டது. கோயில் வளாகத்தில் மெய்ப்பொருள் நாயனாருக்கு தனி சன்னதி இருக்கு. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை இருவருக்கும் ஔவையாரும் கபிலரும் இந்த கோயிலில் தான் திருமணம் செஞ்சு வச்சாங்க. கபிலரோட ஜீவசமாதியான கபிலர் குன்று கோயில் பக்கத்திலே இருக்குது. அஷ்ட வீரட்டான தலங்களில் ரெண்டாவது தலமான இந்த வீரட்டானேஸ்வரர் கோயில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் தான் மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்தார். கோயில் வெளி பிரகாரத்திலிருந்து பார்க்கும்போது கரைக்கு அந்த பக்கம் இருக்க அதுல்யநாதேஸ்வரர் கோயிலும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையும் தெரிகிறது. சிவபெருமான் பைரவ வடிவத்தில் இங்கே காட்சி கொடுக்கறதுனால தேய்பிறை அஷ்டமி நாட்களில் இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா விதமான நன்மையும் நடக்கிறதா நம்பப்படுகிறது.